குமரவேல் அரசி அரசின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே பாண்டியன் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பாண்டியன், என்னடா எதுக்குடா இப்போ வீட்டுக்குள்ளே வந்து பிரச்சனை பண்ண வந்துட்டியே நீ, எதுக்கு இப்போ என் பொண்ணோட கூப்பிட்ற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க மாமா, நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும், நீ பேசுனதெல்லாம் போதும், கோர்ட்டோட முடிஞ்சிருச்சு, அவன் உனக்கு மன்னிப்பு கொடுத்து உன்னை கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டா அதோடு நிறுத்திக்கோ, தேவையில்லாம மறுபடியும் வந்துட்டு அவருடைய வாழ்க்கையில் உள்ளே வரணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா நான் சொல்கிறது மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு யாரடா மாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப சத்தம் கேட்டு யார்கிட்ட இவ்வளோ கோவமா பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கோமதி கிச்சன்லேருந்து எல்லாருமே வராங்க வெளியில். வந்தோடனே, நீ எதுக்குடா இங்கே வந்திருக்கிற, என்னடா பிரச்சனை பண்ண மறுபடியும் வந்திருக்கியா, ஏன்டா எங்களால் நிம்மதியாகவே விட மாட்டியா, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கிற நீ, இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த ஒரு மாதமாக வந்து பட்ட பாடெல்லாம் போதும், தயவுசெய்து விடு, தயவுசெய்து கிளம்பிடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கதிர் வெளில வராங்க. வந்தோடனே, எதுக்கு இப்படி தேவையில்லாம மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, அதான் கோர்ட்டில் வாசல்லே எல்லாம் பேசி முடிச்சாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே வந்திருக்கே தங்கச்சி தேடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சத்தம் கேட்டுட்டு குமரவேல் சத்தம் கேட்டு அரசி உள்ளேருந்து வராங்க. வந்தோடனே வந்துட்டு, இங்கே பாரு உனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், சந்தோஷம்தான், ஆனால் வந்துட்டு நான் ஒன்றே ஒன்று மனசுக்குள்ளே நான் நினச்சிருக்கேன், அதை மட்டும் நான் கேட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எதாக இருந்தாலும் நீ அடித்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நான் கேட்க வேண்டியது கேட்டுறேன், எப்படி என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான்டா உனக்கு வேணும், என்னதான்டா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்டுருக்காங்க. இருங்க நான் அரசிக்கிட்ட ஒன்று கேட்கணும், இங்கே பாரு என் மவகிட்ட ஏதாவது பேசினீங்கன்னா அப்புறம் பாரு நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ வந்துட்டு சரவணனும் செந்திலும் அடிக்கிறதுக்கு பாயிறாங்க. அப்போ வந்துட்டு கதிர் வந்துட்டு, எதுக்கு அடிக்கிறீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவன் ஏதாவது என்ன சொல்ல வரான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு கதிர் இப்படி பேசுகிறத பார்த்தோன்னே என்ன இவன் எப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அவங்க வந்துட்டு கேட்குறாங்க, கோமதி ஏன்டா நீயாடா இவ்வளோ பொறுமையாக பொறுப்பாகவும் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அவன் தான் தான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு கோர்ட் வாசலில் வச்சே காலில் விழுந்துட்டான்ல, இனிமேல் அவன் என்ன தப்பு பண்ணிட போகிறான் அப்படின்னு ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அரசிக்கு நான் வந்து செய்யக்கூடாத தப்பெல்லாம் செஞ்சு விட்டேன், எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவள் வந்துட்டு எனக்கு கோர்ட்டில் 10 வருஷம் தண்டனை கொடுத்தா கூட நான் அந்தளவுக்கு நான் வந்துட்டு அவமானப்பட்டிருப்பேனான்னு தெரில, அவ்வளோ கவலைப்பட்டுங்கிறத விட ஒரே நேரத்தில் வந்து மன்னிப்பு கொடுத்து பொழைச்சி போடான்னு சொல்லி சொல்லிட்டா. அப்படியே எனக்கு ஸ்லிப்பர்லேயே அடித்த மாதிரி இருந்துச்சு. நான் வந்துட்டு அந்த அதுக்கு நன்றி கடனாக இருக்கணும்ல, கடைசி வரைக்கும் நான் வந்து கண்டிப்பாக வந்து அரசியை நல்லபடியாக வச்சு நான் பார்த்துப்பேன், எனக்கு அரசியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களான்னு சொல்லி சட்டுன்னு கேட்டுறாங்க. எல்லோரும் ஒரு நிமிஷம் அப்படியே ஆஷா கை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு சுகன்யா, என்னடா உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுடா, வாடா கிளம்புடா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு பழனி இருந்துட்டு, டேய் இந்த விஷயமெல்லாம் வந்துட்டு அந்த பக்கம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, எங்கள் அண்ணனுங்களுக்கு உன்னை எவ்வளோதான் தொலைச்சி கட்டிடுவாங்க, வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க சித்தப்பா, எங்கள் வீட்டில் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எங்கள் அப்பா என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இனிமேல் எங்கள் அப்பாவுடைய பேச்சு நான் கேட்கவே கூடாதுன்னு முடிவில் இருக்கேன். இங்கே பாருங்க நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேளுங்க, அரசி என்னை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களான்னு மட்டும் நீங்களாவது கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. கதறி கதறி அழறதை பார்த்துட்டு கோமதிக்கு அப்படியே மனசு கொஞ்சம் இலகுது. இங்கே பாருடா, நீ வந்து கேட்குறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அது வந்து நீ பண்ணது முறை எல்லாமே தப்பு, அது மட்டும் இல்லாமல் நீ விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா கூட என் பொண்ணு அங்கே இருந்துட்டுருக்கா வாழ்ந்துட்டுருக்கானாவது நாங்கள் இருந்திருப்போம், ஆனால் அவளை நீ என்ன சித்திரவதம் பண்ணிட்ட, இதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் எப்படா பொண்ணு கொடுப்பாங்கன்னு நினச்சி இங்கே வந்து கேட்குற நீ அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைங்க அத்தை, இனிமேல் நான் அரசி கல்யாணம் பண்ணணும், அரசி கல்யாணம் பண்ணலைன்னா இனிமேல் என் வாழ்க்கையில் நான் யாரையுமே கல்யாணம் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உன் பிரச்சனை, அது எதுக்குடா இங்கே வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சத்தம் போடுறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ வந்து ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, போ வீட்டுக்கு கிளம்பி போ. இங்கே பாரு, நம்ம எக்காரணத்தை கொண்டு அரசி வந்து உன்னை கல்யாணம் பண்ணவும் மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச பேச திரும்ப திரும்ப இதையே கேட்டுக்கிறாங்க. கோவப்பட்டு செந்திலும் சரவணனும் அடிச்சிடுறாங்க. அடிக்கிறப்ப வந்துட்டு நிறுத்துங்க கொஞ்சம், அவரை எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கேட்குறாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகிட்டு என்ன அரசி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா, இல்லைங்க நீ நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், அவர் வந்து மன்னிப்பு தானே கேட்டார், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறது தானே கேட்குறாரு, கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நம்ம வந்து போகணுன்னு சொல்லியாச்சு, போயிருந்துருக்கணும், போகாமல் இங்கே நிற்கிறது தான் தப்பு. இங்கே பாருங்க குமரன், உங்களையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலாம் நான் இல்லவே இல்லை, நான் வந்து நேசிச்சேன் தான் உங்களை, மனசார விரும்பினேன் தான், இல்லைனாலும் சொல்லலை. ஆனால் வந்து நீங்கள் எப்போ வந்துட்டு எங்களை நடிச்சீங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதோ அன்றைக்கி என் மனசை நான் ஃபுல்லாக மாற்றிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் சதீஷையும் நான் வந்து கல்யாணத்தை பண்ணுறதுக்கு ஃபுல்லாக நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னேன், அவரும் ஏற்றுக்கிறேன்னு சொன்னார். அப்போவே அம்பாசமுத்திரத்தை வச்சு சொன்னதுக்கப்புறம் தான் அவர் ஏற்றுக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து அவரை கல்யாணம் பண்ணுறதுக்கே வந்துட்டு முழு மனசோடு நான் ஒப்புதல் சொன்னேன். எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருந்தது. நீங்கள் தான் தேவையில்லாமல் வந்துட்டு இந்த சோனியா அவங்ககிட்ட வந்து அத்தைக்கிட்ட வந்து சொல்லி விட்டு தேவையில்லாமல் உங்களை பார்க்கணுன்னு சொல்லி வர சொல்லி இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, கடத்திட்டு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அரசி திரும்ப அதை பற்றி பேசாத, எனக்கு கேட்குறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை ஒரு தடவை பாவ மன்னிப்பு கொடுத்து எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, இந்த நடிப்பெல்லாம் போதும், ஒழுங்காக கிளம்புறீங்க என்னடா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் செந்திலும் அடிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கதிர் வந்துட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவன் வந்து அவன் தரப்பில் என்ன இருக்குன்னு சொல்லி மனசில் இருக்க கேட்கலான்னு வந்திருக்கான்ல, கேட்டு இல்லை நாங்கள் தான் பொண்ணை கொடுக்கலன்னு சொல்லிட்டேன்ல, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு வந்துட்டு அங்கேருந்து வந்து சக்திவேல் சவுண்டு கேட்டு என்ன இவன் சத்தம் உள்ளே கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு டேய் டேன்னு சொல்லிட்டு வெளிலேருந்து கூப்பிட்றாங்க. அப்போ வந்துட்டு உடனே வந்து கதிர் போகிறாரு. கதிர் போயிட்டு உங்கள் பையன் உள்ளே தான் இருக்காப்புல, வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லிட்டு என் தங்கச்சி கேட்டுட்டு இருக்காப்புல, முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்டிருக்கா, வந்து உங்கள் பையனை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை இப்படி அசிங்கப்படுத்துறானே இவ அப்படின்னு சொல்லிட்டு டேய் வெளில வரையாடே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு மறுபடியும் கூப்பிட்றாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாரு உங்கள் அப்பா வந்து வெளில வந்து சத்தம் போட்டுருக்காரு, தேவையில்லாமல் வந்துட்டு நீ ஏதோ கேட்க வரேன்னு வந்து கடைசியில் உங்கள் அப்பா எங்களை தான் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருப்பாரு, ஒழுங்காக வெளில போப்பா தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாம எந்திரிச்சு வெளில போகிறாங்க. போனோன்னே சட்டு சட்டுன்னு வந்துட்டு சக்திவேல் அடிக்கிறாங்க. எதுக்கு படிக்கிறீங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னையவே திரும்ப அடிக்கிறீங்களா, போதும்ப்பா உங்கள் பேச்சை கேட்டதுக்கு வரைக்கும் நான் போதும், நான் அசிங்கப்பட்ட வரைக்கும் போதும், இனிமேல் தான் என் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் நான் வந்துட்டு பாவ மன்னிப்பு தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும்டா, கோர்ட்டு வாசல் முன்னாடி நீ ஏன் எல்லாத்துக்கு முன்னாடி வந்துட்டு காலில் விழுந்து போயும் போய் இவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட வரைக்கும் போதும், மறுபடியும் எதுக்குடா இப்போ வீடு தேடி போய் அங்கே போய் இப்படி ஒப்ப வச்சுட்டு இருக்கிற பொட்டச்சி ஏட்டை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இங்கே பாருங்கப்பா, இப்படிலாம் பேசாதீங்க, நான் வந்து இப்போன்ட்டு கிடையாது, நான் நேற்று சொன்னதான், எத்தனை தடவை வேணால் அரசி காலில் விழறதுக்கு நான் தயார், ஏன்னா நான் அந்தளவுக்கு நான் கொடுமை பண்ணிட்டேன், வேறு யாராவது அந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக எனக்கு இப்படி வந்து வாழ்க்கை பிச்சை போட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாண்டியன் பொண்ணு உனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டாளா, தேவையில்லாமல் ஏதாவது பேசுன்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு பேசிகிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா போய் பொண்ணு கேட்டியாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா உனக்கு ஊர் உலகத்தில் பொண்ணே சிக்கலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் இங்க பாரு, பார்த்து பேசுங்க, நாங்கள் போனால் போதும்னு சொல்லிட்டு என் மாவை பெரிய மனசு பண்ணி நீங்களாம் யாரும் கஷ்டப்படக்கூடாது சங்கடப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேஸை வாபஸ் வாங்கியிருக்கு.
மறுபடியும் வந்துட்டு இதே மாதிரி ஏதாவது சத்தம் போட்டு எங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நான் போய் கேஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும், எங்களை நிம்மதியாக விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே கேஸ் வந்து வாபஸ் வாங்கினாலும் மறுபடியும் இப்போ கேஸ் கொடுத்தோம்னா அப்புறம் ஸ்ட்ராங் ஆயிரும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் சி, என்னதெல்லாம் எனக்கு தேவையாடா, உன்னை பெற்றதுக்கு எங்கெங்கெல்லாம் நீ அவமானப்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் அவமானப்படுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வடி வந்துட்டு, தம்பி யாருங்க அவமானப்படுத்துகிறா, நீங்கள் தான் வந்துட்டு அவமானப்படுத்திட்டு இருக்கிறீங்க. பையனுக்கிட்ட தேவையில்லாமல் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி இப்போ அவன் வாழ்க்கையை வந்துட்டு இந்த அளவுக்கு ஆயிருக்குது. அவன் இப்போ தான் திருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவன் திருந்தினவன் அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு என்ன ஏதுன்னு கேட்டீங்க. அரசியை மனசார விரும்பிட்டான் போல இருக்கு இப்போது, அதனால் போய் பொண்ணு கேட்டிருக்கான், அதில் தப்பு எதுவும் கிடையாது. அவங்க பொண்ணு கொடுக்குறதும் கொடுக்காததும் அவங்களோட இஷ்டம். அவங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க, வந்தாச்சு. நீங்கள் தேவையில்லாமல் இதுக்கு வந்துட்டு இப்போ அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அப்போ தான் சொல்கிறாங்க, டேய் நீ எல்லாம் திருந்தவே மாட்டேடா, உன் பையன் வந்து பொழைச்சி வெளில வந்ததே பெரிய விஷயம். அதை நினச்சி நான் 2 நாளாக வந்துட்டு அவ்வளோ தூரம் என் பேத்தி இப்படி வந்து பண்ணிட்டாளேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். நீ என்னடா மறுபடியும் போய் சீறிட்டு இருக்க, நீ பண்ணது சரியில்லடா, இனிமேல் இதுக்கு மேலே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தலைக்கு மேலே வளர்ந்த ஆமாம் பெரிய ஆளுன்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சிருவோம் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசுகிறாங்க. என்ன ஆத்தா நீ அந்த வீட்டுக்கு நீ எப்போவுமே அந்த வீட்டுக்கு பக்கம் தான் சாஞ்சிருப்பேன்னு தெரியும், ஆனால் என் பையனையும் சேர்த்து மாற்றி மனசை மாற்றி விட்டில நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, யாரும் இங்கே யார் மனசையும் மாற்றலை, அவனுக்கு இப்போ தான் வாழ்க்கையில் என்ன நடந்துட்டு இருக்குது, நம்ம என்ன மாதிரி நிலைமையில் இருக்கிறோங்கிறத புரிஞ்சிருக்குது. அவன் எத்தனை தடவை கதறான் தெரியுமா, ஜெயிலுக்கு போயிருந்தா அந்த வாழ்க்கையில் என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் உனக்கு தெரியுமாடா அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாமலாம் இல்லைங்க அப்பத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாமலாம் இல்லை ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தெரியாமலாம் இல்லைன்னா அப்போ வந்துட்டு அவன் இவ்வளோ தூரம் வருத்தப்பட்டு வந்துட்டு இந்த வாழ்க்கையை வந்து திரும்ப கிடச்சிருக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் சந்தோஷப்பட்டு அரசி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருக்கான். அதை புரிஞ்சுக்க முடியாமல் இப்படி வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் சீறிட்டு தெரியுதேடா, நீ பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரியில்லடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு அத்தா, உனக்கு அவங்க பண்ணுறதெல்லாம் தான் கரெக்டு அப்படின்னுலாம் தோணிட்டு இருந்தேன்னா தயவு செய்து உன்னை யாரும் இங்கே குறுக்காட்ட மாட்டோம், நீ கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நான் போக மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கிறேன் ஏடா, என் பொண்ணு வீட்டுக்கு போனால் உண்மையிலுமே சந்தோஷமாக இருப்பேன்டா, போனால் போதும்னு சொல்லிட்டு இங்கே பசங்க 2 பேர்த்தையும் பார்த்துட்டு இங்கே உட்காந்துருந்தா தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் அம்மா பொண்ணு வீட்டுக்கு போவோம் போயிட்டு இருக்கா, போக தெரியாமையில உட்காந்துட்டு இருக்கிறாங்க இப்படின்னு 4 எட்டி அடிச்சு வச்சுன்னா என் பொண்ணு என்னை மகராசி மாதிரி பார்த்துப்பா, என்னடா நினச்சிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாருங்க அத்தை, அவருக்கு தான் ஏதாவது புரியாமல் பேசிகிட்டு இருக்காரு, விடுங்க அத்தை, போய் வேலையை பாருங்க, காலையில் வந்துட்டு தேவையில்லாமல். இங்கே பாரு குமரன், நீங்கள் மனசு மாறிட்டீங்கன்னு தெரியுது, அதுக்காக திரும்ப திரும்ப வந்து அரசிக்கு பொண்ணு கேட்காதீங்க, அரசியெல்லாம் பொண்ணு கொடுக்குற நிலைமையில நாங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க.